வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வக்ஃப் சட்டத்தால் என்ன பாதிப்பு? ஒரு பாயிண்ட் சொல்லுங்கள், திடீரென சொல்லிய புஸ்ஸி ஆனந்த். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இஸ்லாமிகளுக்கு எப்பொழுதும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. சென்னை பனையூரில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள எம்ஜிஆர் சிலை முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் மற்றும் மாவட்ட செயலாளர் ECR Saravanan மற்றும் ஏராளமான தவெக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் வக்பு திட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த சட்டத்தின் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அச்சம் தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் அவர்களின் நன்றாகவே நமக்கு தெரிய வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். தவெக தலைவர் விஜயின் நிலைப்பாட்டை வலியுறுத்திய ஆனந்த், இஸ்லாமியர்கள் எப்பொழுதும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருப்பார். மேலும் தலைவர் அவர் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கிறார். அதில் முழு விவரம் இருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் இதற்கிடையே ஒருவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் இந்த சரத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த புஸ்ஸி ஆனந்த், இஸ்லாமியருக்கு அதில் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் என்ன என்பது தெரியும். அதற்கு தேவையில்லாமல் அவர்களுடைய சொத்துல உங்கள் வீட்டு சொத்து இருக்கிறது, அதில் இன்னொரு இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துக்கு பங்கு கொள்கிறோம், இல்லை அதில் நாங்கள் வந்து இருக்கலான்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்று ஆவேசமாக பதிலளித்தார். இந்த சட்டத்தை எதிர்த்து நியமனம் காரணத்தை சொல்லுங்கள் என பாஜகவினர் கூறுகின்றார்களே என்று கேள்விக்கு, மக்கள் தேர்ந்தெடுத்த அரசு மக்கள் எந்த விருப்பத்தையும் சொல்கிறார்களோ அதன்படி தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமாக இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.